Hi hello everyone, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஜாதகத்தை பத்தி ஒரு இம்பார்ட்டன்டான சில விஷயங்கள் சொல்ல போறேன். இது வந்து சில பேர், ரொம்ப சில பேர்த்துக்கு தெரியும், ஒரு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்கா இருக்கும். Let's go. நம்ம வந்து பொதுவா நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம வந்துட்டு நம்ம பிறந்த நேரம் இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து என்னென்ன கிடைக்கும்? ராசி, நட்சத்திரம், லக்னம், அதிகபட்ச கட்டங்கள் பார்ப்போம், நவாம்ச கட்டம் பார்ப்போம். அதாவது வந்து கொஞ்சம் டீப்பா போறவங்களுக்கு நவாம்ச கட்டம் தெரியும், அப்புறம் சதுராம்ச கட்டம், இந்த மாதிரி நிறைய கட்டங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து லக்னத்தோட சேர்த்து பதினாறு கட்டங்கள் இருக்கு, டுவெண்ட்டி கட்டங்கள் இருக்கு, இருபது கட்டங்கள் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த இருபது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கட்டங்கள் இருக்கு. இந்த ஒரு ஒரு கட்டங்களும் உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு ஆஸ்பெக்டை குறிக்கும். இது வந்து இதுவே ஒரு சில பேருக்கு தான் தெரியும். பட் இதை தாண்டி நிறைய பேர் வந்து பார்க்காத சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னா காரணம்னு ஒரு விஷயம் இருக்கு, யோகம்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு என்ன திதியில நீங்க பிறந்திருக்கீங்கிறது ஒண்ணு இருக்கு. இது எல்லாத்தையும் யாரும் பாக்குறதே இல்லை. இந்த மூணு ஆஸ்பெக்ட் பாக்குறது இல்ல. எல்லாருமே ராசி லக்னத்தை மட்டும் தான் பாக்குறமே தவிர இந்த யோகம், காரணம், திதி, நீங்க என்ன திதியில பிறந்தீங்கிறது உங்களோட நேச்சரை டிசைட் பண்ணும். நீங்க வந்து கிருஷ்ண பட்சத்தை இதுல பிறந்தீங்களா, இல்ல வந்து அஷ்டமியில பிறந்தீங்களா, இல்ல வந்து நவமியில பிறந்தீங்களா, நீங்க வந்து என்ன காலகட்டத்துல பிறந்தீங்க, அதாவது வந்து ஏகாதசி டைமா, இல்ல வந்துட்டு என்ன யோகத்துல பிறந்தீங்க, சிவ யோகம், விஷ்ணு யோகம், இந்த மாதிரி வந்து நிறைய யோகங்கள் இருக்கு. காரணம் இருக்கு, தைதுளை கரணம், பவகரணம், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கு. இந்த இதெல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் நம்மளோட வாழ்க்கை வந்து முடிவாகுங்கிறது நிறைய பேர் யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா வந்து வெறும் கட்டத்தை மட்டும் பாக்குற, கட்டம் இந்த கட்டத்துல வந்து இந்த கிரகம் இருக்கு, இந்த கிரகம் இப்படி சஞ்சாரமா இருந்தா இப்படி எப்படி இப்படின்னு எல்லாம் பாக்குறோம். பட் உங்களோட யோகம், உங்களோட கரணம், அதுக்கப்புறம் உங்க நீங்க என்ன திதியில பிறந்தீங்க, இந்த மூணுமே வந்து உங்க லைஃபை வந்து ஒரு சர்டைன் லெவல்ல டிசைட் பண்ணுங்கிற ஆஸ்பெக்டை யாருமே யோசிக்கிறதும் இல்லை, தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. இது வந்து பெரிய டேஞ்சருங்கிறது யாருக்கும் புரியறதும் கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஏன் astrology நிறைய பேர்த்துக்கு ஒர்க் ஆகுறது இல்லைன்னு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா நீங்க வெறும் கட்டத்தை மட்டும் வச்சு பார்த்துட்டு ஜாதகம் ஒர்க் ஆகல அப்படிங்கிற மாதிரி நீங்க போறீங்க. ஏன்னா வந்து கட்டத்தை மட்டும் பார்த்தா மட்டும் பத்தாது, இதுவும் வேணும். உங்களோட கரணாதிபதி என்ன, உங்களோட யோகம், நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன திதியில பிறந்திருக்கீங்க, அது எல்லாமே உங்களை வந்து டிசைட் பண்ணும். ஏன்னா வந்து அது வந்து உங்க பர்சனாலிட்டி டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். உங்க பர்சனாலிட்டி தான் வந்துட்டு கட்டத்திலையும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அது வந்து கட்டத்தோட ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். உங்க பர்சனாலிட்டியும் கட்டத்தையும் நீங்க மிக்ஸ் பண்ணும்போது உங்க வாழ்க்கையோட ஃபுல் பிக்சர் உங்களுக்கு தெரியும். சோ இதை ஃபர்ஸ்ட் நிறைய பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். நீங்க யோகம்னு சொல்லும் போது நீங்க வந்து என்ன டைப் ஆஃப், எப்படி சொல்றது, ஆசீர்வாதத்தோட பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ எனக்கு வந்துட்டு இந்த சிவயோகம் விஷ்ணு யோகம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சிவதீபம் விஷ்ணு தீபம், இந்த கார்த்திகை தீபம் சொல்றேன், இந்த கார்த்திகை தீபத்துல சிவயோகம் விஷ்ணு யோகம் வரும். இப்ப அந்த நாட்கள்ல பிறக்கிறவங்க எல்லாம் வந்து சிவனோட விஷ்ணுவோட அருளோட பிறப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் சிவன் விஷ்ணுவோட பரிபூர்ண அருள் இருக்கும். சோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு சிவனோட குவாலிட்டி இருக்கும் சிவதீபத்துல பிறக்கிறவங்க, விஷ்ணு தீபத்துல பிறக்கிறவங்களுக்கு விஷ்ணுவோட குவாலிட்டி இருக்கும். So you understand my point. என்னன்னா வந்து ஒரு ஒரு இதுக்குமே வந்துட்டு ஒரு ஒரு யோகத்துக்கும் ஒரு ஒரு காரணத்துக்குமே வந்து ஒரு இது இருக்கும். காரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன காரணத்துல பிறந்திருக்கீங்கிறத வச்சு நீங்க என்ன தொழிலுக்கு சூட் ஆவீங்கிறத கண்டுபிடிக்கலாம். இது நிறைய பேர் பாக்குறதே இல்லை. தொழிலுக்கு சூட் ஆவீங்கிற போது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கட்டத்தை வச்சு பாக்குறாங்க. கட்டத்தை வச்சு பார்க்க கூடாது, நீங்க காரணத்தை வச்சு பார்க்கணும். காரணத்தை தொட்டு தான் நீங்க கட்டத்தை தொடரணும். நீங்க யோகத்தை வச்சுதான் கட்டத்தை தொடரணும். நீங்க என்ன திதியில பிறந்திருக்கிறீங்கிறத வச்சுதான் கட்டத்தை தொடரணும். அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு தான் இந்த மூணையும் நீங்க கம்பைன் பண்ணி பார்த்து ஒரு மூணு மெட்ரிக்ஸையும் பார்த்துட்டு தான் நீங்க வந்து கட்டத்துக்கே போகணும். உங்க லக்னம், உங்க ராசி இதெல்லாம் போகணும். ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லியவே யாரும் பாக்குறது இல்ல, அதுக்கப்புறம் மத்தது எல்லாத்தையும் பாக்குறது. அதாவது வந்து ராசி என்ன நட்சத்திரம், என்ன லக்னம், லக்னம் என்ன ராசி, என்ன ந- என்ன ராசி என்ன நட்சத்திரத்துல இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையும் பாக்குறத தாண்டி ஃபர்ஸ்ட் இந்த மூணையும் பார்க்கணும். இந்த மூணை பாக்குறது இல்ல. சோ இந்த மாதிரி ஜாதகத்துல நிறைய விஷயம் இருக்கு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வெறும் லக்ன கட்டத்தை மட்டுமே வச்சு எல்லாத்தையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நீங்க வந்து இப்ப சோடசாம்சம் சோட சோடசாம்சான்னு ஒரு கட்டம் இருக்குது. இப்ப அந்த கட்டத்தை எடுத்தீங்கன்னா அது ஒண்ணு சொல்லும் உங்களுக்கு. அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கும் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது ஒரு இதை சொல்லணும்னு வைங்களேன், ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் your life சொல்லும். சோ இப்படி இருக்கும்போது இதை ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்றத நம்ம கத்துக்கணும். அதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னா வந்து அதை இதோட பொருத்தி பார்க்கறப்போ ஒரு ஒரு வீடு வந்து என்னென்ன இருக்குது, இந்த மாதிரி வந்து ஜாதகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கடல். அப்படி இருக்கும்போது நம்ம கடல்ல ஒரு பிராக்மெண்ட்டை மட்டும் புடிச்சு வச்சுட்டு நம்ம வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். இப்ப நானுமே முழுசா கத்துக்கிட்டேன்னு சொல்ல மாட்டேன். For me also life long வந்து லேர்னிங் கர்வ் இருக்குன்னு வைங்க நான் ஜாதகத்தை எடுக்கும்போது. But what I have learnt is that இந்த விஷயங்களில பீப்புள் ஃபோக்கஸ் பண்றது இல்லைங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சோ இது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது ஜாதகத்துல ரொம்ப டீப்பா போறவங்க தான் இந்த கர்ணாதிபதி, இந்த யோகம் என்ன, இந்த திதி என்ன திதியில பிறந்தா, அந்த எத்து இப்படி வந்து எப்படி வந்து நம்ம கட்டத்தோட வந்து இன்டர்செக்ஷன் ஆகும், இது வந்து நம்ம லைஃப் எப்படி எஃபெக்ட் பண்ணும், இது வந்து நம்ம பர்சனாலிட்டியோட எப்படி தொடர்பு இருக்குங்கிறதெல்லாம் அந்த ஜாதகத்துல ரொம்ப டீப்பா இருக்கிறவங்க தான் பாக்குறாங்க. அவங்க ஜா ஜோசியக்காரங்களா இருக்கணும் அவசியம் இல்ல, ஜாதகத்தை டீப்பா இருக்கிறவங்க பாக்குற மட்டும்தான் இதை பாக்குறாங்க. பட் இது வந்து மத்தவங்களும் பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை. So with that in mind, இப்போ உங்களுக்கு வந்துட்டு உங்களோட astrology services இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணணும்னு நீங்க வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்க என்ன அணுகலாம். அண்ட் you know me, நான் ஸ்பிரிச்சுவல் பாத்துல வந்து ரொம்ப டெடிகேட்டடா இருக்கக்கூடிய பர்சன். எனக்கு வந்துட்டு இதை பத்தி வந்து ரொம்ப நான் நிறைய ரிசர்ச் பண்ணக்கூடிய எக்ஸ்டென்சிவா இருக்கிறதுனால எனக்கு வந்து astrology வந்து ஒரு டச் இருக்குது. So it will also be an additional advantage to you. அதாவது வந்து எனக்கு ஸ்பிரிச்சுவல் பாத்துலயும் வந்துட்டு ஒரு இது இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ். சைக்காலஜிலையும் வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல டீப் நாலேஜ் வந்து எனக்கு இருக்கிறது, ரிசர்ச் நாலேஜ் இருக்கிறது வந்து உங்களுக்கு advantage, research and experiential knowledge. So என்ன நீங்க முடிஞ்ச வரைக்கும் கேபிட்டலைஸ் பண்ணிக்கங்க. I will give my number in the description or in the comment and, and also in the comments. You can uh, contact me with your uh, doubts and you can avail my services. With that in mind, I am going to finish this video. Thanks for watching this video, guys. I'll see you in the next video. Bye.